சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்களை நீ சந்தித்தும் நீ இப்பொழுது பட்டு கொண்டிருக்கும் வேதனைகளுக்கும் கண்ணீரும் பத்தாது என்று உன்னை கண்ணீர் சிந்த வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டமே இன்னும் காத்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது உன் சாயப்பா உன்னிடம் நடப்பதை சொல்கிறேன் கேள். எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் அனுதினமும் அவரையே நினைத்து ஏங்கியும் அவரை நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கும் என் குழந்தைக்கு இந்த நிலைமை பத்தாது என்று இன்னும் உன்னை வேதனைப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்து பார்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டமே காத்து கிடக்கின்றது. இப்பொழுது உன் துணையின் மனம் மாறி உன்னிடம் வர காத்திருக்கும் இந்த வேளையில் அவர்கள் அவர் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று அவர் எண்ணத்தில் வேண்டாத நினைவுகளை உண்டாக்கி பழைய கசப்பான அனுபவங்களை சொல்லி அவர் மனம் வேதனை அடையும்படி செய்து இன்று ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள் குழந்தையே. அது என்ன தெரியுமா? உன் நினைப்பு கூட உன் துணைக்கு வரக்கூடாது என்று அவரிடம் சத்தியம் செய்ய சொல்லி உன் துணையை சத்தியம் செய்ய வைத்து விட்டார்கள். உன் மீது அத்தனை ஆத்திரமும் கோபமும் அவர்களுக்குள் இருக்கிறது குழந்தையே. உன்னை பற்றி அறியாத அவர்கள், உன்னுடன் இருப்பது யார் என்று அறியாத அவர்கள் உனக்கு இத்தனை தீங்குகளை செய்ய ஆயத்தமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீ எதற்கும் வருந்தாதே. நான் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் அதை நான் மாற்ற மாட்டேன். சற்றும் இரக்க குணம் இல்லாத அவர்களுக்கு நான் தண்டனையை கொடுத்தே தீருவேன். உனக்கான துணையை உன்னிடம் சேர்ப்பது என் கடமையாக நான் எடுத்திருக்கிறேன். அந்த பொறுப்பை நீ என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாய் அல்லவா? அப்பொழுது அதை நான் மறப்பேனா குழந்தையே? உன் வாழ்க்கையை நான் சரிவர செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். உன் துணையை உன்னோடு சேர்ப்பதற்கான வேலையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். சத்தியம் என்பது நியாயங்களுக்கு மட்டும்தான், அநியாயங்களுக்கு அதர்மத்திற்கும் சத்தியம் எப்பொழுதும் பொருந்தாது. அதனால் உன் துணையின் சத்தியத்தை நீ வருத்தாதே. அதை எல்லாம் உன் சாயப்பா நான் மாற்றி உன் வாழ்க்கையில் நான் ஒன்று சேர்த்து விடுவேன். கவலையின்றி தைரியமாக இரு. உன்னோடு உன் துணையை சேர வைப்பது என் கடமையாகவும் மகிழ்ச்சியோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.